உக்ரைன் ரஷ்ய போர் மூன்றாவது ஆண்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. பல லட்சக்கணக்கான மக்கள் புலம்பெயர்ந்து விட்டார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் மாண்டு விட்டார்கள். இராணுவ வீரர்கள் செத்து மடிந்து விட்டார்கள். அமைதியற்ற ஒரு சூழல் ஐரோப்பாவில், குறிப்பாக உக்ரைனில் நிலவுகிறது. எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பல்வேறு தீர்மானங்களின் மூலமாக அது கேட்டுக்கொண்டிருக்கிறது. Russia_Ukraine போர் நிறுத்தப்பட வேண்டும், பேச்சுவார்த்தையின் மூலம் ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலை. அந்த போரில் எந்த பக்கமும் கம்யூனிஸ்டுகள் இல்லை. போர் கூடாது என்கிற பக்கம்தான் நாங்கள் நிற்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த போரை தொடர்ந்து நடத்துவது யார் என்கிற கேள்வி எழுகிறது. அமைதியின்பால் விருப்பம் இல்லாத NATO நாடுகள் தான் தங்கள் ஆயுதங்களை பரிசோதித்து பார்க்கிற கூடாரமாக உக்ரைனை அவர்கள் மாற்றிவிட்டார்கள். அவர்கள் விரித்த வலையில் ஜெலன்ஸ்கி விழுந்து விட்டார். ஏறத்தாழ முப்பது நாற்பது நாடுகள் அமெரிக்கா உட்பட ஆயுதங்களை கொடுத்து ஆரம்பத்திலிருந்து இன்று வரை தூண்டி விடுகிறார். ஒரு அமைதியை அவர்கள் விரும்பவில்லை. இப்பொழுதும் கூட அவர்கள் துருக்கி இஸ்தான்புல்லில் Russia_Ukraine இரண்டும் நேருக்கு நேராக பேச்சுவார்த்தையில் அமர்கிறார்கள் என்பது போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது, ஒரு அமைதி நிலவும் என்கிற நம்பிக்கை ஏற்பட்டது. இரண்டு நாடுகளுடைய முன்னணி தலைவர்கள், முக்கிய தலைவர்கள் கூடி பேசுகிற அந்த இடத்தில் நேட்டோவினுடைய அயலுறவுத்துறையினுடைய அமைச்சர்கள் போய் கலந்து கொள்கிறார்கள். என்ன காரணம்? பேச்சுவார்த்தை துவங்குவதற்கு முன்னால் ரஷ்யா அந்த பேச்சுவார்த்தையில் இணங்கவில்லை என்றால் மீண்டும் பொருளாதார தடை என்கிறார்கள். நான் வரட்டுமா பேச்சுவார்த்தைக்கு என்கிறார் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி. ஜெலன்ஸ்கி யார் சொல்லி நடந்து கொள்கிறார்? யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்? உள்ளபடியே இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்றால் NATO ஆயுதம் தருவதை நிறுத்தினாலே நின்றுவிடும். முப்பது நாள் முப்பது நாள் அல்ல, அறுபது நாள், தொண்ணூறு நாள், நூறு நாட்கள் கூட உடனடியாக சீஸ்பயர், போர் நிறுத்தம் என்பது நல்லது. மக்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சுக்கான வாய்ப்பு அது. ஆனா இதை தடுப்பது யார்? கட்டளையிடுவது யார்? இரண்டு நாடுகளும் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனையில் முப்பது நாற்பது நாடுகள் பின்னால் இருந்து இயங்குவது, கருத்துக்களை சொல்வது, வழிகாட்டுவது, ஆயுதங்களை தருவது என்பது யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருமா? இதன் பொருள் ரஷ்யாவினுடைய போர், அதனுடைய யுத்தத்தை ஆதரிப்பது என்பதல்ல. எதன் பெயரிலும் ரஷ்யா தொடுத்திருக்கிற அந்த யுத்தத்தை ஆதரிக்க முடியாது. ஆனா அதே நேரத்தில் அத்தகைய நிர்பந்தத்தை ரஷ்யா அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு செல்லாத ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருப்பது NATO, அமெரிக்கா உள்ளிட்ட வலிமையான நாடுகள். எனவே இவர்களுக்கு பதற்றம் தேவைப்படுகிறது, ஆயுதம் விற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். எனவேதான் இவர்கள் அமைதியை விரும்பவில்லை. எனவே உள்ளபடி ஒரு அமைதியை உருவாக்க வேண்டும் என்றால் இந்தியா போன்ற நாடுகள், மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய ஜனநாயக நாடு, போர்வில் போர்களில் எப்பொழுதுமே ஆர்வம் காட்டாத ஒரு நாடு. கௌதம புத்தர் காலம் துவங்கி நாம் வாழ்கிற இந்த காலம் வரை யுத்தத்தை எதிர்த்தே வெறுத்தே பழக்கப்பட்ட ஒரு பூமி இந்திய பூமி. எனவே உலகத்தில் எந்த நாடுகளை காட்டிலும் ஒரு அமைதியை உருவாக்குவதற்கு தார்மீகம் இந்தியாவுக்கு உண்டு. எனவே இந்திய நாடாளுமன்றம் ஓங்கி குரல் எழுப்ப வேண்டும், நாட்டின் பிரதமர் ஓங்கி குரல் எழுப்ப வேண்டும், சில முன்முயற்சிகளை இந்தியா எடுக்க வேண்டும். இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து ரஷ்ய உக்ரைன் போர் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அமெரிக்கா அத்தகைய தார்மீகங்களை தார்மீகங்கள் உள்ள நாடு என்று சொல்ல முடியாது. எப்பொழுதுமே ரெண்டு பக்கமும் யுத்தங்களை தூண்டி ஆயுத வியாபாரங்களை செய்யும். இன்றைக்கு மத்திய கிழக்கு முழுவதும் பதற்றத்துக்குள்ளாகி இருப்பதற்கு காரணமே அமெரிக்காவினுடைய கொள்கை தான், நேட்டோனுடைய கொள்கை தான். எனவே NATO நாடுகளுக்கு அத்தகைய தார்மீகம் ஏதும் இல்லை. எனவே நேட்டோவில் சேராத அதே நேரத்தில் ரஷ்யாவின் பக்கம் நட்பை மேற்கொண்டாலும் ஒரு நடுநிலையுடன் அனிசரா கொள்கையை பின்பற்றுகிற, யுத்தத்தை என்றைக்குமே வெறுக்கிற இந்தியா முன்னேற்சியில் எடுக்க வேண்டிய காலம் தருணம் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே இந்தியாவுக்கு அத்தகைய தார்மீகங்கள் இருக்கிறது. எனவே இந்தியா முன்முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ரஷ்ய உக்ரைன் போர் குறைந்தது ஐக்கிய நாடுகள் சபையில் இத்தகைய முன்முயற்சிகளை இந்தியா மேற்கொண்டு ஐக்கிய நாடுகள் சபையிலே ஒரு குழுவை உருவாக்கி இரண்டு நாடுகளுக்கும் ஒரு பேச்சுவார்த்தையை உருவாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எதன் பொருட்டும் யுத்தம் நீடிப்பது சரியல்ல. யுத்தம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இதில் பெரிய நாடு என்கிற வகையில் பல்வேறு இடங்களை கைப்பற்றி யுத்தத்தில் ஒரு முன்னேறுகிற ஒரு நாடு என்கிற வகையில் ரஷ்யா தான் ஆழமாக யோசித்து உக்ரைனுக்கு விட்டு கொடுத்து அருகாமை நாடு என்கிற வகையில் நட்பை பேணுவதற்கும் ஒரு நீடித்த அமைதிக்கும் ரஷ்யாவும் முன்முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக்கொள்கிறது. இந்தியா அதற்கான எல்லா முன்முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும், மேற்கொள்ளும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நம்புகிறது. உக்ரைன் ரஷ்ய யுத்தம் ரெண்டுமே நம்முடைய நட்பு நாடுகள், நீண்ட நெடுங்கால நட்பு நாடுகள். எனவே இரண்டு நாடுகளும் யுத்தத்திலிருந்து விடுபட்டு ஒரு அமைதியான வழக்கமான இயல்பான வாழ்வுக்கு அவர்கள் திரும்ப வேண்டும் என்பதுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிலை. நன்றி, வணக்கம்.